உங்களால் வெயிட் லாஸ் பண்ண முடியலன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? ஒரி பண்ண வேண்டாங்க. நான் உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு உண்டான டயட் சார்ட்டை மொத்தமாக கொடுக்க போகிறேன். அதாவது திங்கட்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும், அதாவது 7 நாட்களுக்கு உண்டான டயட் சார்ட்டு. காலை உணவை எப்படி எடுத்துக்கலாம், மதிய உணவு எப்படி எடுத்துக்கலாம், இரவு உணவு எப்படி எடுத்துக்கலாம் அப்படிங்கிற கம்ப்ளீட் டயட் சார்ட்டை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இந்த டயட் சார்ட்டை ஃபாலோ பண்ணி ஒரு மாதத்துக்கு 5 கிலோ வரைக்கும் உங்களால் வெயிட் லாஸ் பண்ண முடியும்.
அதுவும் 5 கிலோ வெயிட் லாஸை ஜஸ்ட் 1 மந்த்தில் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். அருள் ஜோதின்னு ஒரு மேடம் இருக்காங்க. அவங்களுக்கு நான் பர்சனலாக டயட் சார்ட்டை கொடுத்து அவங்கள ரெகுலராக நான் ஃபாலோ பண்ணேன். அவங்களோட வயது 48. டே 1ல் அவங்க 83 கிலோ இருந்தாங்க. டே 15ல் அவங்க 79 கிலோ வந்தாங்க. அதுக்கடுத்ததாக டே 28ல் 78 கிலோ வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 5 கிலோ வந்து ஜஸ்ட் 28 டேஸில் வெயிட் லாஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பர்சனல் டயட் சார்ட் ஏதாவது வேணும் அப்படின்னா இந்த வீடியோவோட கடைசியில் என்னோடய கான்டாக்ட் டீட்டெயில்ஸை கொடுக்குறேன். நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணி டயட் சார்ட் வாங்கி ஃபாலோ பண்ணி வெயிட் லாஸ் பண்ணிக்கலாம்.
ஜீரோ சுகர் சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
திங்கட்கிழமை காலையில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன எடுத்துக்கலாம்னா, எப்போவுமே உங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டை ஒரு 9 மணிக்கு எடுக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கிங்க. ஸோ காலையில் நீங்கள் தக்காளி 1, வெள்ளரிக்காய் அரைப்பழம் எடுத்துக்கோங்க, மல்லி இலை, அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ், ஓகேங்களா? அப்புறம் கொஞ்சமாக உப்பு, மிளகு, இதெல்லாம் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ தக்காளி, வெள்ளரிக்காய் இது எல்லாத்தையுமே நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சு ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. பவுல் எடுத்து வச்சுக்கிட்டு பேலன்ஸ் இருக்கிற மல்லி இலை, ஒரு <clears throat> lemon எல்லாத்தையுமே நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஒரு வெஜிடபிள் சேலடு மாதிரி நீங்கள் டெய்லியும் சாப்பிட்டு வரலாம். இந்த வெஜிடபிள் சேலடு கூட நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற காய்கறிகள், உங்களுக்கு பிடிச்ச காய்கறிகள் எதுவாக இருந்தாலுமே நீங்கள் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கேரட்டு சேர்த்துக்கலாம், இல்லை பீட்ரூட்டு, இது மாதிரி நீங்கள் உங்களுக்கு என்ன ஃபேவராக இருக்கோ அது கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா மிக்ஸ் பண்ணி தாராளமாக நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டு வரலாம். இது உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி நான் கொடுத்துருக்கேன். ஸோ டெய்லியும் இதே மாதிரி சாப்பிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை காலையில் நாம் என்ன மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஸோ இன்றைக்கி பன்னீர் எடுத்துக்கோங்க. பன்னீர் ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. அது கூடவே வெங்காயம், தக்காளி, மிளகாய், அப்புறம் தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையுமே நீங்கள் வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இது வதக்கி எடுத்து வச்சதுக்கப்புறம் ஒரு சப்பாத்தி இல்லை 2 சப்பாத்தி அளவில் நீங்கள் அந்த பன்னீரை ரோல் மாதிரி வச்சு நீங்கள் சாப்பிட்டு வாங்க. உங்களுக்கு பசி அதிகமாக எடுத்துச்சு அப்படின்னா நீங்கள் 2 இல்லை 3 சப்பாத்தி ரோல் தாராளமாக சாப்பிட்லாம் பன்னீர் வச்சு. இல்லை எனக்கு ஒன்று மட்டுமே போதும், எனக்கு பசி இதுவே அடங்கிடுச்சு அப்படின்னா அதுக்கு மேலே நீங்கள் சாப்பிட வேண்டாம். ஸோ ரெகுலராக நீங்களும் இதை மாற்றி மாற்றி நீங்கள் சாப்பிட்டு வரலாம்.
புதன்கிழமை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, கருப்பு கொண்டைக்கடலைன்னு சொல்லுவாங்க. ஒரு சில ஊரில் வந்து கருப்பு சுண்டல் அது மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அது 50 கிராம் எடுத்து நைட்டு ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுருங்க. காலையில் எழுந்திரிச்சதுமே நீங்கள் குக்கரில் நீங்கள் வேக வச்சு அது கூட தக்காளி, வெங்காயம், மிளகு, இல்லை எலுமிச்சம்பழம் இது எல்லாத்தையுமே சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி சேர்த்து சாப்பிட்லாம். இல்லை அந்த மொத்தமாகவே நீங்கள் வேக வச்சு கூட மறுபடியும் நீங்கள் சாப்பிட்லாம். ஸோ இது டெய்லி நீங்கள் சாப்பிட்டு வரணும். இது கூட வந்து கண்டிப்பாக நீங்கள் வெஜிடபிள்ஸ் எடுத்தே ஆகணும். வெஜிடபிள்ஸ் எடுக்காமல் நீங்கள் வெறுமனே சுண்டலை மட்டும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கேஸ்ட்ரைட்டிஸ் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கருப்பு சுண்டல் கூட இது மாதிரி வெங்காயம் தக்காளியை கண்டிப்பாக நீங்கள் சேர்த்துக்கிட்டே ஆகணும். இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக நாம் என்ன ஃபுட்டு வியாழக்கிழமை எடுத்துக்கலாம்னு பார்த்தா ஸ்மூதிங்க. இந்த ஸ்மூதியில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. உங்களுக்கு ஸ்மூதி மட்டுமே தனியாக டயட் சார்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. திங்கக்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் ஒவ்வொரு நாளும் என்னென்ன மாதிரி ஸ்மூதி நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிற செப்பரேட் வீடியோ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ அதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிங்க. வியாழக்கிழமை காலையில் நாம் என்ன எடுத்துக்கலாம்னா ஸ்மூதி தாங்க. அதுக்கு 5 பாதாம் பருப்பு, 5 முந்திரி, 5 திராட்சை, அதுக்கப்புறம் 5 பிஸ்தா. ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் நைட்டு ஒரு நாள் இரவு முன்னாடியே ஊற வச்சிடணும். நீங்கள் ஊற வச்சதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் நீங்கள் அந்த தண்ணியை கீழே ஊற்றாமல் அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி அது கூட வந்து பால், அப்புறம் கொஞ்சமாக வந்து செவ்வாழை பழத்தையும் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி நீங்கள் நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரி நீங்கள் குடிக்கணும். இது மாதிரி நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 to 3 hours வரைக்கும் பசிக்காமல் உங்களுக்கு இருக்கும். நல்ல பெனிஃபிட்ஸும் நிறையா இருக்குது. ஸோ வெயிட் லாஸ்க்கு ஒரு ஸ்மூதி அப்படிங்கிறது ஒரு வரப்பிரசாதம் தான் நான் சொல்லுவேன். ஸோ இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமை காலையில் நாம் என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு காளான் ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க. அந்த காளானை நீங்கள் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அது கூட கேரட்டு, வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ராவாகவே சீவி வச்சுக்கிட்டு அது கூட வந்துட்டு நீ மிக்ஸ் பண்ணி சேலடு மாதிரி சாப்பிட்லாம். இது வந்து மஷ்ரூம் சாலட்டு, சரிங்களா? இதை நீங்கள் மொத்தமாக எல்லாத்தையுமே வதக்கியும் சாப்பிடலாம். இல்லை காளானை மட்டுமே வதக்கி வச்சுட்டு பச்சையாகவே தக்காளி, வெங்காயம், கேரட்டு இது போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றனாலும் சாப்பிடலாம். ரெண்டையுமே நீங்கள் எப்படி வேணாலும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம், உங்களோட விருப்பம். சனிக்கிழமை நம்ம எப்படி உணவு எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நாம் ஒரே ஒரு முட்டை தோசை மட்டும் எடுத்துக்கலாம். இந்த முட்டை தோசையை ஒரு தோசை வரைக்கும் சாப்பிட்லாம், இல்லை 2 தோசை கூட சாப்பிடலாம். ஏன்னா இதில் வந்து முட்டை ஆட் பண்ணிக்கிறதுனால வந்து உங்களுக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆகாது. இது கூடவே வந்து ஒரு கொய்யாப்பழம், கொய்யாக்காய் வந்து நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். அது வந்து உங்கள் டைஜஸ்டுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அடுத்ததாக ஞாயிற்றுக்கிழமை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம என்ன எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, தோசையை வந்துட்டு ஆனியனு இல்லை கேரட்டு இது மாதிரி போட்டு நீங்கள் அதிக அளவில் சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும்.
இது கூட நீங்கள் வேக வச்ச முழு முட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த முட்டையை ஒரு முட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் 2 முட்டை நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் சாப்பிடலாம். இதனால் உங்களுக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆகாது. தாராளமாக சாப்பிடலாம் 2 முட்டையை. மதியம் லஞ்சுனாலே நமக்கு ஃபுல் மீல்ஸ் தாங்க ஞாபகம் இருக்கும். அதுவும் பெரிய வாழை இலையில் சாப்பாடு குமிச்சு வச்சு அதை சுற்றியும் பார்த்தீங்கன்னா பொரியல், அப்பளம், ஊறுகாய் இது எல்லாமே இருக்கும். அதில் சாம்பாருக்கு கொஞ்சமாக சாப்பாடு, ரசத்துக்கு கொஞ்சமாக சாப்பாடு, தயிருக்கு கொஞ்சம் அப்படின்னு பிரித்து பிரித்து சாப்பிடுவோம். இப்போ வெயிட் லாஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா இனிமேல் இப்படி சாப்பிடக்கூடாது. ஊறுகாயை முதல்ல கட் பண்ணணும். அப்பளம், பாயாசம் இதெல்லாம் நீங்கள் தொடவே கூடாது. லஞ்சை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெகுலராக சாப்பிட்ற ஃபுட் பிளேட்டில் ஒரு சைடில் ரைஸ் இருக்கணும், அடுத்த 2 பக்கத்தில் வெஜிடபிள்ஸ் இருக்கணும். அதாவது ஒரு பங்கு சாப்பாடு, 2 மடங்கு காய்கறிகள். ஸோ திங்கட்கிழமை மதியம் லஞ்சுக்கு நம்ம எந்த மாதிரி ஃபுட்டு எடுத்துக்கலாம்னா 100 கிராம் சாப்பாடு எடுத்துக்கோங்க. 100 கிராம் அப்படிங்கும்போது மிஷன் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் ரெகுலராக சாப்பிட்ற பிளேட்டில் ஒரு சைடில் சாப்பாடாகவும் மற்ற 2 பக்கத்தில் காய்கறிகள் வச்சு சாப்பிட்ற மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது அது கூட வந்து புடலங்காய் பொரியல் ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க. அப்புறம் கத்திரிக்காய் பொரியல் ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க. 2 காய்கறிகள் ரெடி பண்ணுற முடியலை அப்படின்னா நீங்கள் ஒரே காய்கறிகளை 200 கிராம் எடுத்து இப்படி கூட நீங்கள் சாப்பிடலாம். சாப்பாட்டுக்கு சாம்பார், ரசம் என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம். செவ்வாய்க்கிழமை மதியம் லஞ்சுக்கு நம்ம என்ன எடுக்கலாம்னா 100 கிராம் சாதம் எடுத்துக்கோங்க. அது கூட வந்து பருப்பு சாம்பார் எடுத்துக்கலாம். இல்லைன்னா பருப்பு சாப்பாடு கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது கூட 200 கிராம் கேரட் பீன்ஸ் பொரியலை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நீங்கள் சாப்பாடு கம்மியாகவும் காய்கறிகள் அதிகமாகவும் வச்சு சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லாவே வெயிட் லாஸ் ஆகுங்க. அடுத்ததாக புதன்கிழமை மதியம் லஞ்சுக்கு என்ன எடுக்கலாம்னா 100 கிராம் சாதம் எடுத்துக்கோங்க. அது கூட தயிர் எடுத்துக்கோங்க. இல்லைனா நீங்கள் தயிர் சாதம் கூட வச்சு சாப்பிட்லாம். ஆனால் இதுக்கு தயிர் சாதத்துக்கு ஒரு சிலர் வந்து ஊறுகாய் வச்சு சாப்பிடுவாங்க, அப்பளம் வச்சு சாப்பிடுவாங்க. அது மாதிரி வச்சு சாப்பிடாம நீங்கள் அவரைக்காய் பொரியல் வச்சுக்கோங்க. அவரைக்காய் பொரியல் ஒரு 200 கிராம் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக வியாழக்கிழமை லஞ்சுக்கு நம்ம என்ன எடுக்கலாம்னா 100 கிராம் சாதம் எடுத்துக்கோங்க. இது கூட வந்து புளிக்குழம்பு எடுத்துக்கலாம். புளிக்குழம்பு, வத்தக்குழம்பு, அது மாதிரி உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அது மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இது கூட வந்து நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா பீக்கங்காய் பொரியல் 200 கிராம் எடுத்துக்கோங்க. பீக்கங்காய் பொரியலில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வாட்டர் கண்டென்ட் இருக்குது, ஃபைபர் இருக்குது. அதனால் நீங்கள் நல்லா சேர்த்துக்கலாம், நல்லா வெயிட் லாஸ் ஆகும். வெள்ளிக்கிழமை லஞ்சுக்கு நம்ம என்ன எடுக்கலாம்னா 100 கிராம் சாதம், இது கூட வந்து பருப்பு கூட்டு வச்சுக்கலாம். காய்கறிகள் பருப்பு கூட்டு வைக்கலாம், இல்லைன்னா பருப்பு மிக்ஸ் பண்ணி கூட்டு மாதிரி வச்சுக்கலாம். இது கூட வந்து காய்கறி என்ன எடுக்கலாம்னா வெண்டைக்காய் பொரியல் ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற காய்கறிகளை நீங்கள் எப்படி வேணாலும் மாற்றி மாற்றி சாப்பிடலாம். சனிக்கிழமை மதியம் நம்ம என்ன மாதிரி உணவு எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் 100 கிராம் ரைஸ் எடுத்துக்கோங்க. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் பொரியல் இருக்குது பார்த்தீங்களா, முட்டைக்கோஸ் அது வந்து ஒரு 200 கிராம் நீங்கள் பொரியல் பண்ணி சாப்பிடலாம். இது கூட ஒரு வேக வச்ச முட்டையை நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். ஸோ சனிக்கிழமை மதிய லஞ்சுக்கு இதுவே போதும். இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள்.
அடுத்ததாக ஞாயிற்றுக்கிழமை லஞ்சுக்கு நம்ம என்ன மாதிரி உணவு எடுத்துக்கலாம்னா, ஸோ சண்டே அப்படின்னாவே எல்லார் வீட்லேயும் நான்வெஜ் தான் இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி நான் கொடுக்குறேன். ஸோ சண்டேயை பொறுத்த வரைக்கும் சிக்கன், மட்டன், மீன் இதை எவ்வளோ வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் சாப்பாடு குறைவாக சாப்பிடணும். ரெண்டாவது சிக்கன், மட்டன், மீன் எல்லாத்தையுமே நீங்கள் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். இதனால் உங்களுக்கு வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகாது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு சிக்கன் பிரியாணியே சாப்பிட்றதுனாலும் ரைஸை வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க டேஸ்ட்டுக்காக. அடுத்தது சிக்கன் பிரியாணியில் இருக்கிற சிக்கனை வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். ஸோ அது வந்து உங்களுக்கு வெயிட் இன்க்ரீஸ் பண்ணாது, உங்களுக்கு வெயிட்டு நல்லா மெயின்டைன் ஆகும்.
நீங்கள் காலையில் டயட்டை ஃபாலோ பண்ணியிருக்கலாம், மதிய டயட்டையும் ஃபாலோ பண்ணியிருக்கலாம். ஆனால் இரவு உணவை நீங்கள் சரியாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு நல்லபடியாக வெயிட் லாஸ் ஆகும். ஸோ இந்த இரவு உணவை திங்கட்கிழமை இரவு நாம் என்ன மாதிரி உணவை எடுத்துக்கலாம் அப்படின்னா கோதுமை தோசை எடுத்துக்கலாங்க. இந்த கோதுமை தோசையை நீங்கள் வீட்டில் கோதுமையை அரைச்சி சுட்டாலும் சரி, இல்லை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து சுட்டாலும் சரி, நீங்கள் ஒரு 2லேருந்து ஒரு 3 தோசை நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். அது கூட ஒரு கொய்யாப்பழம் எடுத்துக்கலாம். நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், இந்த கோதுமை தோசைக்கு நம்ம என்ன மாதிரி சைடிஷ் எடுத்துக்கலாம், அதாவது சட்னியா சாம்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது உங்களுடைய விருப்பம். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதுக்கு தேங்காய் சட்னியோ இல்லை கொத்தமல்லி சட்னியோ தக்காளி சட்னியோ என்ன வேணால் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். ஆனால் இந்த உணவை நீங்கள் சரியாக ஒரு 7 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே கண்டிப்பாக எடுத்துக்கணும். செவ்வாய்க்கிழமை இரவு 7 மணிக்கு நாம் எந்த மாதிரி உணவை எடுத்துக்கலாம் அப்படின்னா நீங்கள் தோசை எடுத்துக்கலாம். பெரும்பாலும் மக்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி அது மாதிரி தான் மேக்ஸிமம் சாப்பிடுவீங்க. ஒரு சிலர் நைட் டைமில் சாப்பாடு கூட சாப்பிட்ருக்காங்க. ஸோ நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னாவே நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இட்லி தோசையை அவாய்ட் பண்ணிக்கலாம். ஆனால் பெரும்பாலோட வீட்டில் வந்து இட்லி தோசை சுடுவீங்க. ஸோ அந்த தோசையில் நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னா, ஒரே ஒரு தோசை மட்டும், அந்த ஒரு தோசையில் தக்காளி, வெங்காயம், கேரட்டு இது மாதிரி நிறைய ப்ரிப்பேர் பண்ணி வதக்கி நீங்கள் ஒரு தோசை மாவில் நீங்கள் சுட்டு நீங்கள் சாப்பிட்லாம். வெங்காய தோசையை சாப்பிட்லாம். இல்லைனா நீங்கள் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் தோசையாக கூட நீங்கள் சுட்டு சாப்பிட்லாம். ஆனால் ஒரே ஒரு தோசை மட்டும்தான் நீங்கள் சாப்பிடணும், அதுவே போதும். இது கூட வந்து நீங்கள் ஒரு குக்கும்பர் எடுத்துக்கலாம். இந்த குக்கும்பரை சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். ஸோ செவ்வாய்க்கிழமை இரவு நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா ஒரே ஒரு தோசை மட்டும் போதும். ஆனியன் தோசை, டொமேட்டோ தோசை, இல்லை கேரட் தோசை, உங்களுக்கு எப்படி வேணால் ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் மிக்ஸ் பண்ணி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். புதன்கிழமை இரவு நம்ம என்ன மாதிரி உணவு எடுத்துக்கலாம் அப்படின்னா வீட் கிச்சடி எடுத்துக்கலாங்க. அதாவது கோதுமை உப்புமா இருக்குது பார்த்தீங்களா, அந்த உப்புமாலே வெஜிடபிள்ஸ் நம்ம நிறையா சேர்த்திக்கலாம். எப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு ரவை எடுத்துக்கிறீங்களோ அந்த ரவை கூடவே அதே அளவு உள்ள vegetables, carrot, beans, green peas, chilli, இதே தக்காளி, இதை எல்லாத்தையுமே சம அளவு எடுத்துக்கணும். அதாவது ஒரு கப்பு நீங்கள்
ரவை எடுத்துக்கிறீங்க, கோதுமை ரவை எடுத்துக்கிறீங்கன்னா அதுக்கு ஈக்குவலாகவே நீங்கள் வெஜிடபிள்ஸ் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, வதக்கிறதுக்கு மட்டுமே கொஞ்சமாக தக்காளி வெங்காயம் மட்டும் போட்டுட்டு தண்ணியெல்லாம் கொதிச்சதுக்கப்புறம் ரவை கிண்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் நீங்கள் வெஜிடபிள் பிரியாணி செய்வீங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி இதில் வெஜிடபிள்ஸ் நிறையா சேர்த்துக்கணும். வீட் கிச்சடி. ஸோ இதை ஒரு 200 கிராம் நீங்கள் எடுத்துக்கலாம். இது கூட சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரே ஒரு பொம்மக்ரானைட் எடுத்துக்கலாம், மாதுளம்பழம். ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம்.
வியாழக்கிழமை
இரவு நம்ம என்ன எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரூட் சாலட் மாதிரி எடுத்துக்கலாம். ஃப்ரூட் சாலட்டு இல்லை வெஜிடபிள் சாலட்டு உங்களோட விருப்பம். அதாவது ஒரு குக்கும்பர் எடுத்துக்கோங்க, அது கூட வந்து ஒரு ஆனியன், அப்புறம் கேரட்டு, அப்புறம் மல்லி இலை, அப்புறம் கொஞ்சம் லெமன். இது எல்லாத்தையுமே பார்த்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதை நீங்கள் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஆனியனு, கேரட்டு, மல்லி இலை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு லெமனை கொஞ்சமாக பிழிஞ்சு விட்டுக்கணும், 4-5 சொட்டு. அப்புறம் பெப்பரும் சால்ட்டு போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஒரு வெஜிடபிள் சாலட்டு மாதிரி நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். ஸோ இது உங்களுக்கு வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ இது உங்களுக்கு ரொம்ப பெட்டராகவும் இருக்கும். இந்த வெஜிடபிள் சாலட் சாப்பிட்றதுனால உங்களுக்கு ஃப்ரூட்ஸு தேவைப்படாது. வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம்.
வெள்ளிக்கிழமை
இரவு நம்ம என்ன எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு சப்பாத்தி மட்டும் போதும். அதிக அளவில் சப்பாத்தி சாப்பிட வேண்டாம். ஒரு சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா சப்பாத்தி சாப்பிட்டா அதிகமாக வெயிட் லாஸ் ஆகும், அதனால் சப்பாத்தி நிறையா சாப்பிட்லாம்னு சொல்லி சாப்பிட்றாங்க.
சப்பாத்தி
அது ரொம்ப தப்பான விஷயம். நீங்கள் சப்பாத்தி சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகும் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அதோட அளவை நீங்கள் கம்மி பண்ணணும். 2 சப்பாத்தி 3 சப்பாத்தி சாப்பிட்டீங்கன்னா வெயிட் லாஸ் ஆகும். 5 சப்பாத்தி 6 சப்பாத்தி அது மாதிரி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நைட் டைமில் அதிகமாக சாப்பிட்றதுனால வெயிட் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் போகும். ஸோ சப்பாத்தி 2 இல்லை 3 அது மட்டும் போதும் நைட் டைமுக்கு. சனிக்கிழமை நம்ம என்ன மாதிரி உணவை எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ராகி இட்லி எடுத்துக்கலாம், இல்லைனா ராகி தோசை. ஸோ கடலே கேட்டாவே கிடைக்கும், ராகி மாவு கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் இட்லியாக ப்ரிப்பேர் பண்ணலாம், இல்லை தோசையாகவும் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ ரெகுலராக நீங்கள் இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு இந்த ராகியை நீங்கள் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது கொஞ்சம் புது வகையாக சாப்பிட்ற மாதிரி உங்களுக்கு ஃபீல் இருக்கும். ஸோ அது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இது எவ்வளோ எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இட்லியாக இருந்ததுன்னா 3 இட்லி எடுத்துக்கோங்க. இல்லை தோசையாக சுட்டிங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் 3 தோசையை எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஆயிலை ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணுங்கள், அதிகமாக யூஸ் பண்ண வேண்டாம். ஞாயிற்றுக்கிழமை நைட்டு நம்ம என்ன மாதிரி எடுத்துக்கலாம், எந்த மாதிரி உணவு எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் சாலட் எடுத்துக்கலாம். ஸோ ஃப்ரூட் சாலட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள், கொய்யாப்பழம், மாதுளம்பழம், இது மாதிரி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட்டான ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு பவுலில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இது கூட வந்து உங்களுக்கு சால்ட்டு, பெப்பரு, லெமனெல்லாம் புழிஞ்சுட்டு உங்களுக்கு எப்படி ஃபேவராக இருக்குமோ அது மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் சாப்பிடலாம். ஸோ நான் இப்போ கொடுத்துருக்க இந்த டயட் சார்ட்டை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். 100% 5 கிலோ வரைக்கும் வெயிட் லாஸ் ஆகும்.
இவங்களோட பேர் சூர்யா, வயசு 33. இவங்க தூத்துக்குடியில் இருக்காங்க. வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக பர்சனலாக அவங்கள நான் மோட்டிவேஷன் பண்ணி ஃபாலோ பண்ணேன். டே 1ல் வெயிட் செக் பண்ணி பார்க்கும்போது 75 கிலோ இருந்தாங்க. அதுக்கடுத்ததாக டே 15ல் வெயிட் செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க 2.5 kg weight loss பண்ணி 72.50 kg இருந்தாங்க. அதுக்கடுத்ததாக டே 40ல் வெயிட் செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க கிட்டத்தட்ட 67.3 kg இது வந்திருக்காங்க. அதாவது ஒரு 40 நாளில் பார்த்தீங்கன்னா 8 கிலோ வெயிட் லாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரிசல்ட்டை அவங்கள எதிர்பார்க்கவே இல்லை. நல்ல ரிசல்ட் வந்திருக்கு.
நான் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன், என்னால் வெயிட் லாஸே பண்ண முடியல, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற டீட்டெயில்ஸை எனக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு பர்சனல் டயட் சார்ட் கொடுத்து எப்படி சாப்பிட்ணும், எந்தெந்த டைமில் சாப்பிட்ணும் அப்படிங்கிறத பர்சனலாக கைட் பண்ணுறேன். ஒரு ஃபாலோ அப்பு, மோட்டிவேஷன், கைடன்ஸு எதுவுமே இல்லாதனால தான் நிறைய பேர் நல்லா வெயிட் லாஸ் பண்ண முடியாமல் இருக்குது. நான் உங்களுக்கு டயட் சார்ட் கொடுத்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க அப்படிங்கிறத எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கைட் பண்ணி மோட்டிவேஷன் பண்ணுறேன். உங்களுக்கு தைராய்டு இருக்கலாம், டயபெட்டிஸ் இருக்கலாம், PCOD, irregular periods, cholesterol, fatty liver, எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே வெயிட் லாஸ் பண்ணால் சரியாயிடும். அதனால் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு பர்சனல் கைடன்ஸு, மோட்டிவேஷன் வேணும் அப்படின்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். யார் எல்லாமே வெயிட் லாஸ் பண்ண முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த டயட் சார்ட்டில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொஸ்டின் கேளுங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.